ஓம் நமோ நாராயணாய. புரட்டாசி மாதம் பிறந்துருச்சு. புரட்டாசி மாதம்னாலே கோவிந்தா கோவிந்தா என்ற நாமந்தான் எல்லார் காதுலையும் ஒலிக்கும். பெருமாளுக்கு விசேஷமான மாதம் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் தினமும் தினமும் காலையும் மாலையும் ஒரே ஒரு மண்ணகலில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி பெருமாளுக்கு பெருமாளோட இந்த நாமம், உங்களுக்கு மந்திரம் ஏதாவது தெரிஞ்சாலும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஓம் நமோ நாராயணாய, இதை விட ஒரு சிறந்த நாமம் இல்லை. நீங்கள் காலையும் மாலையும் இந்த நாமத்தை நூற்றி எட்டு முறை சொன்னால் போதும். இதுக்கான பலன் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே நீங்கள் சொல்லி வழிபடைந்த மாதம் முடியறதுக்குள்ளவே உங்களுக்கு அந்த வழிபாட்டோட பலன் தெரியும். இது போல் பெருமாளை இந்த மாதம் முழுவதும் ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் வைக்கலாம். நீங்கள் உங்களால் முடிஞ்சால் பொங்கலோ ஏதோ ஒன்று, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கற்கண்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சு பெருமாளுக்கு இந்த தீபம் ஏற்றி வழிபட்டிங்கனாவே போதும். எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த பெருமாள் நமக்கு எல்லா நன்மைகளும்.